தேவமாதாவின் வணக்கமாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. இயேசு கிறிஸ்துநாதர் கல்லறையிலிருந்து உயிர்த்து எழுந்தருளி தம்முடைய திருத்தாயாருக்கு காண்பிக்கிறார். ஒன்றாவது, தேவமாதா தமது திருமைந்தன் உயிர்த்ததைக் கண்டு அடைந்த பேரானந்தமும், இரண்டாவது, தேவமாதா தம்முடைய திருமைந்தன் மட்டற்ற மகிமை பெற்றதைக் கண்டு அடைந்த ஆனந்தமும், மூன்றாவது, தேவமாதா தமது திருமைந்தனிடத்தில் அவரை விட்டுவிட சீஷர்கள் திரும்பி சேருவதைக் கண்டு அடைந்த ஆனந்தமும். ஒன்றாவது, நம்முடைய ஆத்துமங்களுக்கு இரட்சகரான இயேசு கிறிஸ்துநாதர் நரக கொடுமையையும் சாவினுடைய கொடூரத்தையும் வென்று கல்லறையை விட்டு அளவில்லாத பிரதாபத்தோடு வெற்றி வீரராக உயிர்த்து எழுந்தார். அவ்வேளையில் தம்முடைய திருமாதாவை மறக்காமல் அன்னைக்கு தாம் அடைந்த மகிமையோடு காணப்பட்டார் என்பது பக்தியுள்ள சத்தியமாம். இயேசு கிறிஸ்துநாதர் சொல்லனா கஸ்தி அவமான பாடுகளை அனுபவிக்கும் பொழுது அந்த பரமநாயகி அவரை விடாமல் மனோவாக்கு கெட்டாத துக்க சாகரத்தில் அமிழ்ந்திருந்தாள். தமது திரு சரீரத்தில் அனுபவித்த வருத்தம் அனைத்தையும் அன்னை தம்முடைய இருதயத்தில் அனுபவித்தாள். ஆகையால் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துநாதர் அடைந்த கஸ்தி துன்பங்களுக்கு தகுதியான ஆனந்த சந்தோஷத்தை அளிக்க வேண்டும் என்று எண்ணி அன்னை தம்மை காண்பிக்க சித்தமானார். அவ்வாறே சர்வ நீதியுள்ள தயாபர சர்வேசுரன் தாம் அன் மனிதருக்கு வழங்குகிற ஞான நன்மைகளை அவர்கள் தம்மை பற்றி அனுபவித்த வருத்தங்களுக்கு தகுதியானபடி வழங்குகிறார். ஆகையால் உலக மீட்பரை முழு மனதோடு நேசித்து அவர் அடைந்த துன்பங்களுக்கு இரங்கி அவருடைய திருச்சிலுவையை சுமக்கிறது போல் அவரை பின்பற்றி கல்வாரி மட்டும் பின் செல்வோமானால் அவர் பொழிகிற ஞான சந்தோஷத்துக்கும் கொடுக்கிற உன்னத மகிமைக்கும் பங்கு பெற்றுபவர்களாக இருப்போம். இரண்டாவது, இயேசு கிறிஸ்துநாதர் மட்டற்ற மகிமையோடு உயிர்த்ததைக் கண்டு தேவமாதா அடைந்த சொல்லிலடங்காத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆராய்ந்து பார்க்க கடவோம். அந்த பரமநாயகி தமது திருமைந்தன் சூரியனை மங்க செய்யும் பிரகாசத்தை அடைந்த அச்சம், சூட்சம், லகு, பிரகாசம் என்ற மகிமை வரங்களை பெற்றதைக் கண்டு தாம் முன்னரடைந்த வியாகுல வேதனைகளுக்கு பதிலாக மட்டற்ற மகிழ்ச்சியால் பூரிக்கப்பட்டாள். அப்பொழுது அவருடைய திரு உடலில் வெற்றி அடையாளங்களைப் போல் இருக்கிற திரு காயங்களை முத்தமிட்டாள். மோட்சவாசிகள் பேரின்ப வீட்டில் உணர்கிற இன்ப சந்தோஷத்தை சுகித்தனுபவித்தாள். மனோவாக்கு கெட்டாத பேரின்பத்தை நுகர்ந்தாள். நமது ஒப்பற்ற அன்னை சொல்லனா ஆனந்தத்தை அனுபவிக்கிறதை பற்றி வாழ்த்தி நாம் இவ்வுலகை பாவ பாக்கியங்களை வெறுக்க செய்து தாம் அடைந்த மோட்ச ஆனந்தத்தை நாமும் அடையும்படி கிருபை செய்ய வேண்டுமென மன்றாடுவோமாக.
மூன்றாவது, இயேசுநாதர் உயிர்த்ததற்கு பின்னர் அப்போஸ்தலர்களும் மற்ற சீஷர்களும் அவரிடத்தில் திரும்பி வந்து சேருகிறதைக் கண்டு தேவமாதா எவராலும் கண்டுபிடிக்க கூடாத சந்தோஷத்தை அடைந்தாள். அவர்கள் எல்லோரும் புனித அருளப்பர் நீங்களாக பயந்து ஓடிப்போய் தங்களுடைய மேய்ப்பன் சாகிற வேளையில் ஆட்டுக்குட்டிகள் சிதறி போகிறது போல் சிதறியிருந்தார்கள். இயேசு கிறிஸ்துநாதர் உயிர்த்தெழுந்த பின் அவர்கள் மன உறுதி அடைந்த புது மனிதராகி தங்களது மேய்ப்பனிடத்தில் வந்து சேர்ந்தார்கள். நாமும் அடிக்கடி பாவம் கட்டிக்கொண்டு பசாசுக்கு அடிமையாகி இயேசு கிறிஸ்துநாதரை மறுதலித்துவிட்டு நமது திருத்தாயாருக்கு மிகுந்த கஸ்தி வருவித்தோம். எப்பொழுதும் மிகுந்த அன்போடும் ஆண்டவரை நேசித்து வரும் பரமநாயகிக்கு சந்தோஷம் வருவிப்போமாக. பரிசுத்த கன்னிகையே, எங்களுடைய பலவீனத்தால் ஒன்றும் கூடாமையால் எங்களை கைதூக்கி நாங்கள் பாவத்தில் ஒரு காலம் வீழாதபடிக்கு கிருபை செய்தருளும். ஜெபம். எவ்வித சுகிர்த பாக்கியத்தாலும் நிறைந்த தாயாரே, உமது திருமைந்தன் உமக்கு காணப்படும் பொழுது அந்த மகிமையான ராஜாவை தொடர்ந்து பிதா பிதாக்களும் தீர்க்கதரிசிகளும் ஆதி தகப்பன் ஆதித்தாய் முதற்கொண்டு நாலாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருந்த புண்ணிய ஆத்துமாக்கள் எல்லாரும் உம்மை தங்கள் ராக்கினியாகவும் நல்ல உபகாரியாகவும் வாழ்த்தி கொண்டிருந்தார்கள். நீர் அவர்களுக்குள்ளே ஆண்டவளாய் நின்று அவர்களை பார்க்க அதிக சந்தோஷமும் பாக்கியமும் அனுபவித்தீரே. நீச பாவியாகிய நானும் அவர்களோடு உம்மை மோட்சராக்கினியாக வாழ்த்தி உமது திருமைந்தன் உயிர்த்ததினால் சந்தோஷப்படுகிறேன். நான் மீட்பு பெறும் வரையிலும் என்னை கைவிடாதேயும் என்று பிரார்த்திக்கிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: பரிசுத்த கன்னிகையே, இயேசுநாதருக்கு பின் நீரே என் உறுதியான நம்பிக்கையாய் இருக்கிறீர். இருபத்தி ஒன்றாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: கோவிலுக்கு கொஞ்சம் எண்ணெயாவது ஓர் மெழுகு திரியாவது கொடுக்கிறது.